கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இதை லேசா வாழ்றது,
லேசா, ரொம்ப போராடாம கஷ்டப்படாம அழகா வாழணும், வலிக்காம வாழணும்.
கஷ்டம் இல்லாம வாழ்றது, அதைத்தான் கேட்கு. உழைக்க வேணும், ஆனால் வலிக்காம
வலிக்காம வலிக்காம உழைக்கிறதை பத்தி இல்லை, வலிக்காம வாழ்வதற்கு வழி இருக்குதான்னு கேட்குறீங்க. சூப்பர். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமா நமக்கு முதல்ல புரியணும். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம். நாம ஏன் பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கொண்டாட்டமா இருக்கிறதுக்கு, happy ஆ மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கிறோம். இது முதல்ல எனக்கு புரியணும். எதுக்கு பிறந்துக்கிறீங்க?
happy ஆ வாழணும்.
happy ஆ இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
happy ஆ இருக்கிறதுக்கு இடையில கவலை வருது ஐயா. அப்ப அது என்ன செய்யறது?
யாரு இது முகம் காட்டாம?
இந்திரன்
அதெல்லாம் ரெண்டாவது வருதெல்லாம் அப்புறமா ஏன் வருதுன்னு பார்ப்போம். முதல்ல எதுக்கு பிறந்தோம்?
எதுக்கு பிறந்த மட்டும் பேச
முதல்ல எதுக்கு பிறந்தீங்க?
வாழ்றதுக்கு. வாழ்றதுக்கு.
சந்தோஷமா இருக்கிறதுக்கு. வாழ்றதே சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான்.
ஆனா சந்தோஷமும் கவலையும் சேர்ந்துதானே லைஃப்ல வரும்.
வராது.
அதை பற்றி தான் இப்ப கேட்டுக்கிறாங்க.
அதுக்கு தானே கேட்டுக்கிறாரு. வழி இல்லாம வாழ்றது எப்படின்னு கேட்டுக்கிறாரு. எப்பவுமே கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் எதிர நிக்கணும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள் யார் அப்படின்னா என் புருஷன் தான் அனுவா பொண்டாட்டி. அதே மாதிரி பொண்டாட்டி கிட்ட புருஷன் நான் சொல்லுவேன், என் உலகத்திலேயே இந்த பொம்பளைங்களே ரொம்ப மோசமான பொம்பளை என் பொண்டாட்டி தான், ஆனா நான் நேசிக்கிறேன்னுவான். ரெண்டும் சொல்லுவான் ஒரே டைம்ல. இவ்வளவு மாதிரி ஒரு மோசமானவ இல்லைன்னு சொல்லுவான். ஆனா
பேக்கு இல்லாடியாங்களே.
tamilan அப்படிதான் சொல்லுவேன். எந்த புருஷன் அப்படிதான் சொல்லுவேன்.
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. அது உங்க புருஷன். என் மனைவி போய் என்ன கேளுங்களேன், இந்த உட்கார வச்சு பேசிக்கிட்டு என்ன அந்த அளவுக்கு தெரியும்னுவா. ஆனா மாமா நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்னுவா. புரியுதுங்களா என்னன்னு?
ஓ
இதுல வந்து சந்தேகமே கிடையாது. கேள்வி என்ன அழகான கேள்வி, எப்படி ஒரிஜின் பேசுறது பார்த்தீங்களா? கேள்வின்னா வலிக்காம வாழ்வது எப்படி?
ஐயா,
துன்பம் வருது எனக்கு, இந்த ஆள் போய் கேட்டுக்கிறான் இந்த மாதிரி, அவன் தான் லூசு, அதுக்கு ஒரு பதில் சொல்றேன்னு கேட்கறாங்க என்ன. நாங்க எப்படின்னா அந்த போறோம், உங்களுக்கு உங்களது இல்லை இந்த கேள்வி. கணவன் மனைவியெல்லாம் நீங்க வீட்டுல வச்சுக்கோங்க. இப்ப என்ன கேட்டுக்கிறாரு, நான் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க. பிறந்தது எதுக்கு?
சந்தோஷமா வாழ்.
happy ஆ இருக்கு.
கொண்டாட்டமா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு. அப்படி அதுக்கா இல்ல துக்கப்படுறதுக்கா?
வருது இடையில.
அதெல்லாம் வரது பத்தி இல்ல. பிறந்தது எதுக்கு?
happy ஆ இருக்க
அதானா அதுக்கு தான் பிறந்தீங்களா இல்ல துக்கப்படுறதுக்கு பிறந்தீங்களா?
ரெண்டு.
அப்போ அது உங்க பிரச்சனை இல்லையான்னு கேட்குறேன். இப்போ ஏன் வலிக்குது? எனக்கு என்ன தெரியுதுன்னா, நான் ரெண்டும் அனுபவிக்க போறேன்னு நினைக்குது ஒண்ணு. அப்போ அது எப்படி தான் வாழும்?
ரெண்டும் சேர்ந்து.
துக்கப்படும். ஏன்?
துக்கப்படும்.
வாழ்க்கை என்ன இன்ப துன்பங்கள் இருக்குதுன்னு யாரோ சொல்லி கொடுத்துட்டான், அதை கத்துக்குச்சு. அதனால என்ன பண்ணும் அது? எப்ப பார்த்தாலும் வெங்காயம் அறுத்தா கண்ணில் தண்ணி வரும் அப்படின்னும். அப்படிதானே? வெங்காயத்தை ஏன் அறுக்கணும்? மிக்சியில் போட்டு மொத்தமாக அரைச்சி ஊற்றிக்க வேண்டியது தானே. எப்போ இன்பமா இருக்கணும்னு தோணிச்சானா. ஸோ வாழ்க்கை முதல்ல எனக்கு அடிப்படையில் ஒன்று புரியணும், நான் பிறந்ததே இன்பமா இருக்கிறதுக்கு தான். எப்படி புரியணும் எனக்கு? ஃபர்ஸ்ட் இன்பமா இருக்கிறதுக்கு தான் பிறந்தேன்.
பிறந்தோம்.
சரி, இன்பமா இருக்க பிறந்த நான் ஏன் துன்பப்பட்டேன்? ரெண்டாவது கேள்வி.
அது நீங்க தான்.
துன்பப்பட்டேன்ல, துன்பம் ஏன் பட்டேன்? எப்ப துன்பப்பட்டேன் அப்படின்னு கேட்டா, பிறந்தேன், வளர்ந்துன்னு இருக்கிறேன், எனக்கு ஒரு பேர் வச்சாங்க, என் பேரை வச்சு கிண்டல் பண்றாங்க எல்லாரும்.
ஏய் கேளுமா, கேட்டுட்டு
அதை தவிர
எங்க கேக்குறீங்க?
இங்கதான்
இல்ல தனியா சத்தாங்கன்னா நீங்க நடத்திருங்க, நான் இருக்கிறேன்.
இல்ல இல்ல, அவ சேம் கொஸ்டினே தான் எனக்கு கேக்குறா.
அதுதான் நாங்க பதில் சொல்லுங்கிறேன், அதுதான் நான் சொல்றேன்.
ஆசைப்பட்டா அதை கேளுங்கம்மா.
அடுத்த பதில் அதான் சொல்லுங்கிறேன். எனக்கு ஒரு பேர் வச்சாங்க, என் பேர் வந்து மதிய அழகி. என் பேர் என்ன?
அது அழகிய
மதியம்
மதிய அழகி. சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஸ்கூலுக்கு போய் என்னை சேர்த்தாங்க மதிய அழகி.
சும்மா சும்மா சொல்றாரு
உன் பேர்லாம் மதிய அழகியா? கோண கோணையா இருக்குது, மதிய அப்பப்போ தேஞ்சு போகுது, மதியே இல்லாம இருக்கிற மத்து அழகி. இப்போ எனக்கு துன்பம் வந்துச்சு. எதனால?
இந்த பேரால
பேரை கிரிட்டிசைஸ் பண்றதுனால, விமர்சனம் பண்றதுனால. நான் குழந்தையா பிறந்து சந்தோஷமா தான் இருந்தேன். ஸ்கூலுக்கு என்னை எடுத்துன்னு போய் சேர்த்தாங்க. என் பேரை வச்சு பசங்க என்ன பண்ணாங்க? ஏலி பண்ணாங்க.
கிண்டாடி
ஏலி பண்ணதுனால தான் துக்கப்பட்டேன். கரெக்ட் தானே? எனக்கு என்ன புரியலன்னா, என் பேரு எனக்கு வச்சுக்கிறாங்க, இது மற்றவங்க என்ன வேணா பண்ணிப்பாங்கன்னு எனக்கு குழந்தையில புரியல, அதனால தான் துக்கப்பட்டேன். அம்மா கூடவும் அப்பா கூடவும் ஜாலியாக இருந்தேன். ஸ்கூல் இட்டு போய் என்னை சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்ட உடனே அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சுக்கிறேன், அதனால துக்கப்பட்டேன். புரியுதுங்களா? எனக்கு என்ன புரியலன்னா, நான் அப்பா அம்மாவை பிரிஞ்சாதான் ஒன்றை கற்றுக்க முடியும்னு எனக்கு தெரியாது. நான் அப்பா அம்மாவை பிரிஞ்சு போய் கற்றுக்கணுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சேன்னா துக்கப்பட மாட்டேன். அப்போ தெரியாது, குழந்தையா இருந்தேன், எனக்கு தெரியாது, ஆனால் துக்கப்பட்டேன்.
குழந்தை
அப்போ துக்கம் எங்கே வந்தது அப்படின்னா தெரியாதாட்டி வருது. வேற யாருன்னா என்னை விமர்சனம் பண்ணால் வருது, என் தேவையை சந்திக்க முடியலன்னா வருது. இப்போ வாழ்க்கையில் வழி இல்லாமல் இருக்கணும்னா எனக்கு மூணு விஷயம் இருக்கணும். ஒன்று, எனக்கு தெரியாதுன்றதை எடுக்கணும். ரெண்டு, என்னை யாருன்னா விமர்சனம் பண்ணால் அதுக்கு நான் ஈடு கொடுக்கக்கூடாது. மூணு, என் தேவையில நான் எந்த காரணத்தை கொண்டும் வானா சொல்லக்கூடாது, தெளிவாக இருக்கும் என் தேவையில்லை. இந்த மூணு இருந்தால் நான் வழி இல்லாமல் இருக்கலாம். என்ன இருக்கக்கூடாது? ஒரு செயலை செய்யறதுக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரியாமல் ஒரு செயலை செய்யக்கூடாது.
அந்த செயல் என்ன பண்ணக்கூடாது? நான் தெரியாத செயலை செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
அப்போ தெரியாத செயலை நான் செஞ்சேன்னா நான் துக்கம் தான் படுவேன். ரெண்டாவது, வேற யாருன்னா என்னை விமர்சனம் பண்ணா ஒத்துக்குனா துக்கப்படுவேன். மூணாவது, என் தேவையை நான் சந்திக்கலைன்னா துக்கப்படுவேன்.
தூக்கம்
இப்போ இந்த மூணு இல்லைன்னா நான் வழி இல்லாமல் வாழலாம். கரெக்டா? இப்போ வழி இல்லாமல் வாழ்றதுக்கு நான் என்னென்ன செய்யணும்? ஏன் வருது துன்பம்? ஏன் வருது? தெரியாமே செய்யறேன். தெரியாத செய்யலாமான்னு கேட்குறேன். செய்றீங்களே, அப்போ தெரியாத செய்யாதீங்க. அதே மாதிரி யாரும் விமர்சனம் பண்ணால் ஒத்துக்காதீங்க. உங்க தேவையை நீங்க கரெக்டாக இருங்க. எப்படி வாழலாம்?
சந்தோஷமா.
வழி இல்லாமல் வாழலாம். இதுக்கு நான் 5 days கோர்ஸ்லாம் வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன நான் தெரியாதுன்னு சொல்லி கொடுப்பேன். உங்களுக்கு என்னன்னா நீங்க நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க தானே, உங்களுக்கு தெரியாது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் தான் இப்பதான் சொல்லுங்கிறேன், நீங்க பொய் சொல்லுங்கிறீங்க, பொய் சொல்றேன்னு தெரியாம வந்திருந்தீங்க. இங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், இல்லை பொய் தான் அப்படின்னு. நீங்க சாமின்ற பேர்ல ஏதோ ஒன்று பொம்மையை வச்சுன்னு கும்பிட்டுங்கிறீங்க, அதெல்லாம் சும்மா தெய்வம் தான் சொல்லி கொடுக்குறேன். அது தெரியாதெல்லாம் நீங்க தெரிஞ்சினீங்கன்னா தெரிஞ்சதோட வாழ்வீங்க. தேவையெல்லாம் தெரிஞ்சினீங்கன்னா தேவைக்காக வாழ்வீங்க. யார் விமர்சனம் பண்ணாலும் அது அவன் பார்வை, அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் குள்ளமாகவும் இல்லை உயரமாகவும் இல்லை. அந்த ஆள் உயரமாக இருந்தால் அது அவன் பிரச்சனை, அவன் பக்கத்தில் நான் நிற்கிறதுனால எனக்கு குள்ளன்றான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சானா எந்த விமர்சனத்தையும் நான் என்ன பண்ண மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், வலிக்காது.
அப்ப நீங்க எந்த கடவுளை கும்பிடுவீங்க?
ஒரே கடவுள் தான். அதுன்னு எந்த கடவுள்? ஆளாளுக்கு ஒரு கடவுள்லாம் இல்லை, ஒரு கடவுள் தான்.
சிவன் இல்ல தெய்வம் உண்டு
தெய்வம் வேற, கடவுள் வேற, லார்டு வேற, காடு வேற. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதிடுவாள் பெய்யென பெய்யும் மழை, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வான் உரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். சரியா? தெய்வம்னா மாதா பிதா guru 3 பேரும் தெய்வம். சரிங்களா? கடவுள் ஒண்ணுதான், தெய்வம் நிறைய. சரியா? நீங்க ஒரு தெய்வமா ஆகலாம். 4 பேருக்கு உதவியா இருந்து பெரிய ஆளா இருந்து வாழ்ந்தீங்கன்னா நீங்க ஒரு தெய்வம், கடவுள் கிடையாது. ஜீசஸ் ஒரு தெய்வம், புரியுங்களா? முருகர் ஒரு தெய்வம், வாழ்ந்துக்கிறார். மாதிரி வாழ்ந்தவங்கள தெய்வமா கொண்டாடுங்கிறாங்க. கடவுள் ஒண்ணுதான். பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஆனந்த பரிபூர்ணம். என் இதயத்தை எது இயக்குதோ அதுதான் என் கடவுள். இந்த கடத்துக்குள்ள இருக்கிறதுனால அது பேர் கடவுள். இந்த கடத்துக்குள்ள அது இருக்கிறதுனால இதை கொண்டாடுறேன். இதை கொண்டாடினா நான் கடவுளை கொண்டாடுறேன். அதாவது என்ன கொண்டாடினா நான் கடவுளை கொண்டாடுறேன். தெய்வத்தை கொண்டாடினா தெய்வத்தை கொண்டாடுறேன். ஸோ தெய்வத்தை கொண்டாடுறது சரியா, என்ன கொண்டாடுறது சரியா?
கொண்டா.
நீங்க உங்களை கொண்டாடுங்க.
அப்ப மற்ற ஒரே கடவுள் தான், ஒன்றுதான் கடவுள்.
ஒண்ணுதான் கடவுள்.
அவன் மற்ற சும்மா பிரச்சனை பட வேண்டியதுதான்.
சும்மா பொய் சொல்லி திரியிறான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.